ஸோ அக்பர் ரிலீஜியஸ் பாலிசி அக்பருடைய மத கோட்பாடுகள் பார்த்தீங்கன்னா ஹி ஹி த ஜிஜாஸ் அதாவது போல் டேக்ஸ் டேக்ஸ் முஸ்லீம்ஸ் அண்ட் ஹிந்துஸ் இதெல்லாம் வந்து அவர் என்ன பண்ணுறாரு ஆல்சோ அ அக்பர்லிஜியாலிசி ஆஃப் அேர்ல் ராஜ்புத் ஃபேமிலி லேட்டர் ஹி ஆஃப் ஆஃப் ஹிஸ் ஹிஸ் சன் டூ டூ ராஜ்புத் ராஜ்புத் வெல் அப்பாயிண்டட் நோபல்ஸ் அண்ட் டாப் இன் ஸோ இந்த

ஸோ எல்லா மதத்தையும் அவர் என்ன பண்ணாருன்னா மதித்தார் குரு ராம்தாஸ் வாஸ் கிஃப்டட் அ பிளான் ஆஃப் லேண்ட் இன் அமிஸ்டர் வேர் சீக் ஸ்ரைன் ஹர்மந்திர் சாஹிப் வாஸ் லேட்டர் பில்ட் ஸோ அந்த குரு சீக்கிய மதத்துக்கு அவர் நிறையா செஞ்சிருக்கிறார் ஓகே இன் அ நியூ கான்ஸ் கன்சர்ட் அக்பர் ஸ்காலர்ஸ் ஆஃப் ஆல் ஃபார் அ டிஸ்கோர்ஸ் கான்ட்ரிபியூஷன்ஸ் டூ கல்ச்சர் அக்பர் வாஸ் அ கிரேட் பேட்டர்ன் ஆஃப் லேனி ஹி பர்சனல் லைப்ரரி ஹேட் மோர் தென் ஃபோர் தௌசண்ட் மேன்ஸ்க் ஹீ பேட்டர்ஸ் ஸ்காலர்ஸ் ஆஃப் ஆர் மிலிஸ் அண்ட் ஆல் ஷேட்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் ஸோ அவர் வந்து உண்மையில் ரொம்ப நல்லா படிக்கணுங்கிற ஆர்வம் கொண்டவர் அதனால் ஒரு லைப்ரரி அதாவது நாலாயிரம் புத்தக சுவடிகள் கொண்ட ஒரு லைப்ரரி வந்து உருவாக்கியிருந்தார் அதனால அவருக்கு ரொம்ப அதில் இன்ட்ரெஸ்ட்டு மியூசிக்கு இல்லை இன்ட்ரெஸ்ட்டு மற்றவங்களை கௌரவப்படுத்துறதுல ரொம்ப அவர் நல்ல மனிதராக இருந்தார் ஜஹான்கீர் அக்பர் வாஸ் பை ஹிஸ் பிரின்ஸ் சலீம் ஹிஸ் சன் த்ரூ ராஜ்பூத் ஆல்சோ நேம்டு நுர்கீன் முகமது ஜஹான்கீர் கான்கரர் ஆஃப் த பேட் ஜஹான்கீர் வாஸ் மோர் இன்ட்ரெஸ்டட் இன் ஆர்ட் அண்ட் பெயிண்டிங் அண்ட் கார்டன்ஸ் அண்ட் ஃபிளவர்ஸ் தென் இன் ரனிங் த கவர்மெண்ட் அவருக்கு ஜஹான்கீர் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இந்த ஆட்சி பண்ணுறதை விட அந்த கலை பெயிண்டிங் ஃப்ள அதாவது தோட்டக்கலைகள் மலர்கள் இதுக்கு மேலே தான் ரொம்ப அவருக்கு ஈடுபாடு ஸோ ஜஹாங்கீர் வைஸ் மெகர் நோன்எஸ் நூர் ஜஹான் வாஸ்தர் பவர் பிஹைண்ட் த த்ரோ அதனால் அவருடைய மக மனைவியான நூர் ஜஹான் அவங்க தான் வந்து உண்மையிலேயே ஒரு பவர் இவருடைய நிழலாக இருந்து அவங்க தான் செயல்பட்டாங்க ஆன் சம் ஜஹான்ஹீர் ஹிஸ் ஃபாதர்ஸ் ட்ரெடிஷன் டாலரேஷன் ஜகான் ஜஹான்கீர் லீடர் குரு அர்ஜுன் ஃபார் ஹெல்பிங் ஹிஸ் ரெபிலியன்ஸ் சன் குஸ்வார் ஹூ ஃபார் த்ரோன் திஸ் ரிசல்ட் இன் ஃபைட் பிட்வீன் த சிக்ஸ் அண்ட் முகல்ஸ் ஸோ அங்கே ஒரு சின்ன சண்டை ஏற்படுது அதாவது சீக்கிய லீடரான குரு அர்ஜுன் இவருக்கு இதுக்கிடையில் ஒரு சின்ன சண்டை ஏற்படுறதுனால அந்த காலத்துக்கும் பார்த்தீங்கன்னா சீக்ஸுக்கும் முகல்ஸுக்கும் ஒரு சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது ஒரு பகையை உண்டாக்கி இருக்குது அஸ் ஏ ரிசல்ட் ஆஃப் திஸ் கன்ஃபர்டேஷன் முகல்ஹ் லாஸ்ட் கண்ட்ரோல் ஓவர் த ட்ரேட் ரூல்ஸ் டூ த ஆப்கானிஸ்தான் பெர்ஷியா அண்ட் சென்ட்ரலேஷியா த லாஃப் ஆஃப் கதகர் எஸ்போஸ் இந்தியா டு இன்வேஷன் ஃப்ரம் த நார்த் வெஸ்ட் அகமதா நகர் த்ரோ கேப்சட் பை ஜஹான் ஹி சோர்ஸ் ஆஃப் ட்ரபுள் த்ரூ அவுட் ஹீஸ் ஸோ இதெல்லாம் வந்து அவருக்கு ஆப்கானிஸ்தான் சென்ட்ரல் ஏஷியாவில் இருக்கிற இந்த வர்த்தக தொடர்பை வந்து கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்திச்சு ஜாகன்கீர் கிராண்டர் ட்ரேடிங் ரைட்ஸ் டு த அண்ட் லேட்டர் டு இங்கிலீஷ் ஜாகான்கீர் என்ன பண்ணாருன்னா அந்த போர்ச்சுகீஸுக்கும் இங்கிலாண்டு அதாவது பிரிட்டிஷ்காரங்களுக்கும் என்ன பண்ணாருனா பாதையை வ வத்து அதாவது ட்ரேடிங் வர்த்தக பாதை தாமஸ் ரோ ரெப்ரென்டேட்டிவ் ஆஃப் கிங் தான் ஜேம்ஸ் ஒன் ஆஃப் இங்கிலாந்து விசிட் அ ஜான்கீர் கோர்ட் அண்ட் திஸ் அக்ரிமெண்ட் பேர்ட் த வே ஃபார் த பிரிட்டிஷ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் தியர் ஃபர்ஸ்ட் ஃபேக்ட்ரி இன் சூரத் ஸோ ஜான்கீர் காலத்தில் தான் பார்த்தீங்கன்னா கிங் ஜேம்ஸ் ஒன் இங்கிலாண்டில் இருக்கிறவருடைய ரெப்ரஸண்டேட்டிவான தாமஸ் ரோட் அப்படிங்கிறவர் என்ன பண்ணார்னா ஜான்கீருடைய அந்த இது கூட ஒரு அக்ரிமெண்ட் போட்டு ஒரு முதல் தொழிற்சாலையை சூரத்தில் ஆரம்பித்தாங்க பிரிட்டிஷ் தொழிற்சாலை ஸோ இதுதான் முதல் இங்கிலாந்து உடைய கால் பதிச்ச ஒரு நிகழ்வுன் ஷாஜஹான் பிரின்ஸ் குராம் ஆஃப்டர் அ ஸ்ட்ரகிள் ஃபார் பவர் சக்சீப் ஜஹான் கீர ஷாஜஹான் கிங் ஆஃப் த வேர்த் ஷாஜஹான் ரூல்டு ஃபார் தேர்ட்டி இயர்ஸ் ஸோ முப்பது வருஷங்கள் ச ஷாஜஹான் வந்து ரூல் பண்ணார் சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி செவன்லருந்து சிக்ஸ்டீன் ஃபிஃப்டி எயிட் வரைக்கும் ஹீ ரீட் அ கேம்பெயின் அகெயின்ஸ் அகமதா நகர் அண்ட் அசன்ஸ் இட் இன் சிக்ஸ்டீன் தேர்ட்டி டூ பிஜாப்பூர் அண்ட் கோல்கொண்டா வேர் ஆல்சோ கான்கோர் லேட்டர் ஸோ இதெல்லாம் வந்து அவர் பிடித்த இட போரிட்டு பிடித்த இடங்கள் சம் மாரதா வாரியர் நோட்டபுள் சஜீவ் பட்ஸோ சிவாஜி ஃபாதர் எட் ஆஃப் த சர்வீஸ் ஃபார் த டெக்கான் கிங்டம் அண்ட் ட்ரெய்ட் பந்த் ஆர் மாரதா சோல்ஜர் டு ஃபைட் அகேன்ஸ்ட் மகள்ஸ் ஸோ தேர் வாஸ் அ சஸ்டெயின் ரெசிஸ்ட் டெக்கான் டூ மகள் ஃப்ரம் த மாரதாஸ் டூ ஷாஜகான் வாஸ் இன்டாலரன் டுவர்ட்ஸ் அதர் ரிலிஜன் காலத்துலதான் வந்து இந்த கொஞ்சம் மத மோதல்களை வந்து உருவாக்க காரணமாக இருந்தாங்க ஷஹான் ஃபெல் இல்இன் பிப்டி செவன் அண்ட் அப் சக்சேஷன் அவுட் அமாங் ஹிஸ் ஃபோர் சன்ஸ் ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி அறநூத்தி ஐம்பத்தி ஏழுல பார்த்தீங்கன்னா அவர் சுகவீனமானவன் அவங்க மகன்களுக்கு ஒரு சண்டை உருவாயிடுச்சு அவுரங்கசிம் எமர்ஜி சக்ஸஸ் ஆஃப்டர் கிளி ஹிஸ் த்ரீ பிரதர்ஸ் தாரா சுஜா அண்ட் மரான் ஸோ அவுரங்கசீப் என்ன பண்ணாருன்னா தன்னுடைய மூணு சகோதரர்களையும் என்ன பண்ணாரு கொலை பண்ணிட்டார் தாரா சுஜா மூறாவது அவங்களெலாம் கொலை பண்ணிட்டு அவுரங்கசீப் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா அந்த பவரை எடுத்துக்கிட்டார் ஷாஜகான்லேருந்து ஷாஜகான் பாஸ் த லாஸ்ட் நைன் இயர்ஸ் ஆஃப் இஸ் லைஃப் அஸ் அஸ்ஸ பிரசனர் இந்த ஷாஜ் புரிஜ் ஆஃப் த ஆக்ரா ஃபோர்ட் ஷாஜகான் பார்த்தீங்கன்னா ஒரு கைதியாக என்ன பண்ணாருன்னா ஆக்ரா ஃபோர்ட்டில் வந்து ஒரு கைதியாக தான் அவர் எட்டு ஆண்டுகள் அவர் தன்னுடைய வாழ்க்கையை கடத்தினார் அவுரங்கசீப் சிக்ஸ்டீன் ஃபிஃப்டி எயிட் டு செவன்டீன் நாட் செவன் அவுரங்கசீப் த லாஸ்ட் ஆஃப் அ கிரேட் மகள் ஸ்டார்டட் ஆஃப் ஹிஸ் ரெயின் ஃபை த இம்ப்ரெஷின் ஹிஸ் ஓல்டு ஃபாதர் ஸோ தன்னுடைய தாப்பனையே வந்து என்ன பண்ணாருன்னா சிறையடைச்ச ஒரு அவுரங்கசீப் ஹி அசீவ்டு த டைட்டில் அலமீர் த கான்கூர் ஆஃப் த வேர் ஹி ரினைட் ஃபார் ஃபார்ட்டி எயிட் இயர்ஸ் நாற்பத்தெட்டு வருடங்கள் ஆட்சி பண்ணார் ஹி வாஸ் நோ லவர் ஆஃப் ஆர்ட் லைக் ஹிஸ் கிராண்ட் ஃபாதர் ஜான்கீர் அண்ட் ஆர்கிடெக்சர் லைக் ஹிஸ் ஃபாதர் ஷாஜகா ஹி டால்ரேட் நோ ரிலிஜியஸ் எக்ஸ்பெக்டிங் இஸ்லாம் ஆஃபீஸர்ஸ் ஃபார் ஸோ மற்ற அந்த பழைய அவங்களுடைய தாப்பனார் தாத்தா ஃபாலோ பண்ணல அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் டாக்ஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க பிப்டீன் சிக்ஸ்டின் எயிட் டு சிக்ஸ்டீன் எயிட்டி ஒன் அவரை இன் த நார்த் அண்ட் சப்ரஸ் த ரிவோல் முண்டலாஸ் ஜட்ஸ் அண்ட் சிக்ஸ் ஸோ இது எல்லாத்தையும் அவங்க வந்து என்ன பண்ணாருன்னா இந்த ஆண்டுகளில் ஆக்குபை பண்ணார் அவுரங்கசீப் எஸ் எக்ஸ்பென்ஷன் இன் த நார்த் ஈஸ்ட் இசல்ஸ் இந்த வார் வித் அஹமுஸ் த கமுரா அசாம் த கிங் கேம் அண்ட் அரிபீட்டட் அட்டாக் ஆஃப் முகல்ஸ் பட் இட் குட் நாட்யூ டேக் ஸோ இதுதான் வந்து அவுரங்கசீப் பட் அதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் வந்து தப்பிச்சிச்சு ரிலேஷன் வித் ராஜ்பூத் அண்ட் மாரதாஸ் அரோகர்ஷிப் ஹாஸ்டலிட்டி டுவர்ட் ராஜ்புத் சன் பிரின்ஸ் அக்பர் ஜாயின் த ஃபோர்ஸ் ஆப் ராஜ்பூத் பிரின்ஸ் அக்பர் என்டர் இன் டுவாஜி சன் டெக்கான் எயிட்டி சிக்ஸ் ஸோ என்ன பண்ணாங்கன்னா அவருடைய பையனே பார்த்தீங்கன்னா அவருக்கு எதிராகட்டாங்க பிரின்ஸ் அக்பர் அப்படிங்கிறாரு ராஜ்பூத் கூட சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணிட்டாருன்னா அவுரங்கசீப்புக்கு அகேன்ஸ்டாக வந்துட்டார் ஸோ அதே மாதிரி பிரின்ஸ் அக்பர் என்ன பண்ணார் அப்படின்னா சிவாஜியுடைய சன் பார்த்திங்கன்னா சம்ஜூ சம்பூஜி அப்படிங்கிற ஒருத்தர் கூட சேர்ந்து என்ன பண்ணார்ல இவ் அவுரங்கசீப்பை எதிர்க்கிற நிலைமைக்கு வந்துட்டார் இந்த டெக்கான அவுரங்கசீப் பிராட் புஜாபூர் அண்ட் கொல்கண்டா இன்டூமி சிவாஜி ஹாவ் கூட் அவுட் கிங்டம் ஃப்ரோ கிளைம்பிங் ஹிம்ஸ் ஆஃப் மராதா ஸ்டேட் அவுரங்கசீப் குட்னா ஸ்டாப் த ரைஸ் ஆர் சிவாஜி இன் த சவுத் ஈஸ்ட் ஸோ சிவாஜியுடைய அந்த விரிவும் அவருடைய அந்த என்ன சொல்கிறது அந்த ராஜ்யத்தை வந்து விரிவு பண்ணது வந்து அவுரங்கசீப்க்கு வந்து பிடிக்கலை பட் ஒன்றும் செய்ய முடியல பட் ஹி வேண்ட் பிஷ் சிவாஜி சன் அண்ட் சக்சிவ் சக்சஸ் அமுஜி ஹூ வாஸ் கேப்ச் அண்ட் எக்ஸிகூட்டட் பை ஹிம் அவுரங்கசீப் ரிமேட் இந்த டெக் ஆன் அண்டில் ஹிஸ் டெத் செவன்டீன் ஆட் சவன் அட் த ஏஜ் ஆஃப் நியர்லி நைன்டி ஸோ அவுரங்கசீப்பை ரொம்ப காலம் வாழ்ந்தார் அவர் வந்து டெக்கானில் தான் ரொம்ப நாள் இருந்தார் அவருடைய மரணம் வரை பட் என்ட் ஆஃப் அவுரங்கசீப் ரூல் இந்த பிரிட்டிஷ் கார்டு ஃபேமிலி எஸ்டாப்ளிஷ் தியர் ட்ரேட் சென்டர் அட் மெட்ராஸ் நவுட்டி சென்னை கல்கத்தா கொல்கத்தா அண்ட் பாம்பே மும்பை ஃப்ரெண்ட் கார்டியர் ரிமே சென்டர் இந்த பாண்டிச்சேரி ஸோ ஒளரங்கசீப் காலத்தில் தான் பிரிட்டிஷ் வந்து என்ன பண்ணாங்கன்னா சென்னை கல்கத்தா பாம்பேலெலாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா ஆச்சு பண்ணா முகில் அட்மினிஸ்ட்ரேஷன் சென்ட்ரல் அட்மினிஸ்ட்ரேஷன் முகல் ப்ரொவைடர்ஸ் ஸ்டேபிள் அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த லார்ஜர் பார்ட் ஆஃப் இந்தியா எப்பரர் வாஸ் த சுப்ரீம் ஹெட் ஆஃப் த முகல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சிஸ்டம் ராஜா அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இது ஹி வாஸ் த லா மேக்கர் ஆஃப் சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் த கமாண்டர் இன் சீஃப் ஆஃப் ஆர்மி அண்ட் ஃபைனல் டிஸ்பென்சர் ஆஃப் ஜஸ்டிஸ் ஸோ அவங்களுடைய அந்த இதுதான் வந்து லா அதாவது சட்டமாக இருக்கட்டும் இல்லைன்னா ஆர்மி அதாவது படைகள் இராணுவமாக இது எல்லாத்துக்கும் அவங்க தான் வந்து ஹெட்டாக இருந்தாங்க ஹி வாஸ் அசிஸ்ட் பை த கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் ஸோ நிறைய மினிஸ்டர்ஸும் அவங்க கவுன்சிலில் வச்சுருந்தாங்க த மோஸ்ட் இம்பார்ட்டன் ஆஃபீஷர்ஸ் வேர் வகீல் ப்ரைம் மினிஸ்டர் வாசியர் ஆர் டிவான் இன்சார்ஜ் ஆஃப் ரெவென்யூ அண்ட் எக்ஸ்பென்டிச்சர் ஸோ பிரைம் மினிஸ்டர்னு ஒன்று அதாவது இப்போ சொல்கிற மாதிரி பிரசிடென்ட் அதாவது தலைவர் அதுக்கப்புறம் சீஃப் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் அப்புறம் ரெவ்னியூவுக்கு தனியாக அந்த மாதிரி மினிஸ்டர்ஸ் நிறையா வந்து பண்ணாங்க மிர் பாக்ஸி வாஸ்தின் சார்ஜ் ஆஃப் ஆர்மி மிர் சாம் த லுக் ஆஃப்டர் த ராயல் ஹவுஸ் ஹோல்ட் ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு பேர் வச்சுக்கிட்டாங்க ஹவுசி சீஃப் ஜஸ்ட் சர் சர்ரஸ் சர் வாத் வாஸ் மினிஸ்டர் ஆஃப் என்ஃபோர்ஸிங் இஸ்லாமிக் லா ஸோ இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொருத்தரும் வந்து ஹெட்டாக இருந்தாங்க ப்ரொவின்ஷியல் அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த பேர் வாஸ் டிவைட் சவர் அல் சபாஸ் சபாஸ் அதான் ப்ரோவின்சஸ் एचावा कंट्रोल अभी अभी सब मानी सुबेदार अभी आचल सुबेदार ओके फिर डिस्ट्रिका सरकार सब डिड प्रास्या அதாவது கிராமம் குக்கிராமம் கிராமம் அப்புறம் ஒரு ஊர் பேரூர் இப்படி இருக்குல்ல இந்த மாதிரி ஒரு அடாப்ஷன் தான் வந்து இந்த மெத்தட் ஓகே லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் த டவுன் அண்ட் சிட்டிஸ் தர் அட்மினிஸ்டேட் பை த கொட்வால்ஸ் கொட்வால்ஸ் மெயின்டைன் அ லா அண்ட் ஆர்டர் த அட்மினிஸ்ட்ரேட்டர் ஆஃப் வில்லேஜஸ் லெஃப்ட் இன் ஹேண்ட்ஸ் ஆஃப் லோக்கல் வில்லேஜ் பஞ்சாயத் ஸோ பஞ்சாயத் ஜூலரிஸ்பென்சர் ஜஸ்ட் ஜஸ்டிஸ் ஸோ அந்த அதிகாரத்தை வந்து என்ன பண்ணாங்கன்னா பகிர்ந்து அழிச்சிட்டாங்க ஓகே ஆர்மி முகல் ஆர்மி கம்ப்ர கம்ப்ரைஸ்ட் இன்ஃபென்ட்ரி கல்வரி வார் எலிஃபெண்ட் ஆர்கிட்ட அதாவது காலால் படை குதிரைப்படை யானைப்படை இது எல்லாமே இருந்துச்சு ஓகே எப்போ மெயின்டெயின் தான் லார்ஜ் நம்பர் ஆஃப் அண்ட் வெல் ஆம்டு பாய் கார்ட்ஸ் அண்ட் பேலஸ் கார்ட்ஸ் ஸோ எப்புறம் என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து பேலஸை பாதுகாக்கிறதுக்கு

ஹி சேலரி வாஸ் பிக்ஸ்டு ரேங்கிங் ஸோ இதெல்லாம் வந்து அவங்க ஆட்சி பண்ண மாதிரி நடந்துச்சு ஓகே பைசர் ஸோ இந்த பதவிகள்லாம் கொடுத்து அவங்கள நல்லா வச்சிருந்தாங்க லேண்ட் ரெவன்யூ சிஸ்டம் இவருடைய காலத்தில் பார்த்திங்கன்னா நிறையா லேண்ட் ரெவன்யூ சிஸ்டம்லாம் வந்து ஃபாலோ பண்ணார் ரிலீஜியஸ் பாலிசி முகல் எம்பேர் வேர் த ஃபாலோவர்ஸ் ஆஃப் இஸ்லாம் அக்பர் வாஸ் வெரி லிபரல் இன் இன்கேஸ் ரிலீஜியஸ் பாலிசி உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் வந்து ரொம்ப இஸ்லாம் தான் அப்படின்னு இல்லாமல் எல்லாத்துக்கும் இது பண்ணார் ஸோ ஜஹான்கீர் ஷாஜகான்லாம் அது ஃபாலோ பண்ணாங்க அவரே சிங் போட்டு என்ன பண்ணலன்னா அதை ஃபாலோ பண்ணலை ஆர்ட் அண்ட் ஆர்கிடெக்சர் பெர்ச்செஸ் ஸ்டைலில் இருந்துச்சு எல்லாமே இந்தியன் பில்ட் ஸ்ட்ரக்சர் அட் ஆக்ரா தோல்பூர் குவாலியர் இதில்லாம் உங்களுடைய ஆர்கிடெக்சர் மிக பார்க்கலாம் இதெல்லாம் ஆர்கிடெக்சர்ஸ் முன்னாடி தர்வாசா திவானிகி காஸ்